வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தேங்காய் வேர்க்கடலை வச்சு பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது விநாயகர் சதுர்த்திக்கு சாமிக்கு பிரசாதமாக செய்து வைக்கலாங்க. மற்ற சாமிகளுக்கு விசேஷ நாட்களுக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பூரண கொழுக்கட்டைக்குங்க உள்ள ஸ்டஃபிங் வைக்க அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, இது மறுபடியும் லேசாக வறுத்துக்கலாங்க வெறும் கடாயில். ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம், ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய், வறுத்த வேர்க்கடலை தாங்க. லேசாக சூடு காட்டிக்கிட்டால் சரியாக இருக்கும். பொடிச்செடுக்க இப்போ லைட்டாக சூடு காட்டியாச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். ஒரு கப் பொடிச்ச மண்டை வெல்லம், கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டியது இல்லைங்க. இது பாகுபதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். வேர்க்கடலை எடுத்ததுங்க ஒன்றா ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க தருதருப்பாக. இது வந்து ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்ச ட்ரை மிக்சி ஜார் தாங்க. பாருங்கள், இந்தளவு கொஞ்சம் தருதருப்பாக அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கல. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு துருவி வச்ச தேங்காவை நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இப்போ தேங்காய் ஓரளவுக்கு வறுத்தாச்சுங்க. தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ வெல்லம் கரைச்சி வச்சதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது கூடவே பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து கெட்டியாக சுருண்டு வரும்போது இறக்கி வச்சுக்கலாம். நாலஞ்சு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். தேங்காவை கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வெள்ளத்தண்ணிலே நல்லா கொதித்து வேக வச்சுருக்குறோம். இந்த பூர்ணம் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நார்மலாக ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியே வைக்கும் போதுங்க ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா கெட்டியாக சுருண்டு வந்துருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாங்க. கொழுக்கட்டை மாவு சேர்க்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு கப் தண்ணி ஊற்றுனது இல்லைங்க. ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. நீங்கள் வறுத்த மாவு வறுக்காத மாவு எந்த மாவு எடுத்துக்கிட்டாலும் இந்த முறையில் செய்யும்போது உங்களுக்கு விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை வருங்க. இந்த மாவை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. உங்களுக்கு விரிசல் இல்லாமல் வர்றதுக்கு தாங்க இந்த மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய். நெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒன்று சேர கலந்து விட்டுட்டே இருக்கணும், நல்லா திக்காகி வர வரைக்கும். பாருங்கள், கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இறுகலாக நல்லா மாவு வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். இப்போ நல்லா கெட்டியாக திக்காகி வந்துருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். இப்போ பூரணம் நல்லா சூடாறிடுச்சுங்க. அதே மாதிரி மாவும் சூடாறிடுச்சு.
இதெல்லாம் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அப்புறம் இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சாச்சு. இட்லி தட்டு மூடியிலைங்க கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நீங்கள் வாழையில இருந்தால் இந்த இட்லி தட்டு மூடி மேலே போட்டும் கூட நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுக்கும்போது இன்னும் கூடுதல் சுவையில் இருக்குங்க. அந்த வாழையில மணத்தோட நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நெய் தடவிட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒன்று உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழியாட்டம் செஞ்சுட்டு இது கூட பூரணத்தை ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபில் பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பூரணம் ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், மேல் மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து பால் மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செய்யும்போது நல்லா உருண்டு வந்துடும். உருட்டி எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் கொஞ்சம் காம்பாட்டை நீட்டி விட்டால் அச்சில்லாத மோதக உங்களுக்கு கிடச்சிரும். இப்படி செய்துக்கலாங்க. இதை நம்ம வந்து பால் மாதிரி உருட்டிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ எட்டு டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி பூரண அச்சு ரெடிமேடாக கிடைக்கிதுங்க. மோதகச்சு. இதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். பாருங்க, மாவு கொஞ்சமாக இது கூட ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே லைட்டாக அழுத்தி விடுங்க பூரணம் வைக்க. ரொம்பவும் லைட்டாக அழுத்திடக்கூடாதுங்க. எல்லா பக்கமும் மாவு இருக்கணும், நடுவில் குழியாட்டமும் செய்துக்கணும். பாருங்க, பூரணத்தை இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம அழகாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டால் சரியாக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. எட்டு டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கிட்டால் போதுங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சூடு ஆறுன பிறகு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். மோதகச்சு இல்லைன்னா இந்த மாதிரி உருண்டை பண்ணி லைட்டாக காம்பு மாதிரி எழுப்பி விட்டுட்டா நம்மளுக்கு மோதகச்சு இல்லாமையே நம்மளுக்கு மோதக கொழுக்கட்டை தயாராகிருங்க. பாருங்க, இதுவும் ஒன்று பிச்சு காட்டுறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வேர்க்கடலை தேங்காய் வச்சு பூரண கொழுக்கட்டை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.